இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். முதல்ல கடுகு போட்டுக்குருவோம். வெந்தயம் போடுவோம். இந்த புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போடுவோம். இப்போ நம்ம வந்து சுண்ட வத்தல் வச்சுருக்கோம். சுண்ட வத்தல் போடுவோம். சுண்ட வத்தல் போட்ட நிமிஷத்தில் கொஞ்சம் மூடி வச்சிடணும். படபடன்னு வெடிக்குது. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். இந்த சுண்ட வத்தல் வந்து வீட்டிலேயே நான் செஞ்சது. காய் நம்ம செடியில் காய்ச்சிச்சு, அதை பண்ணிட்டு வந்து நானாகவே வீட்டில் செஞ்ச சுண்ட வத்தல். அதனால நான் 1 2 வந்து சரியாக உடப்படாமல் இருக்கும். அது டப்புன்னு சீடை மாதிரி வெடிச்சிருது. நம்ம அதனால கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா அது வெந்துடும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணும். நமக்கு சுண்ட வத்தல் இந்த மாதிரி வறுபட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூடு போடுவோம். நம்ம வெங்காயத்தையும் போட்டுருவோம். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் போடுவோம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெள்ளைப்பூடும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போடுவோம். பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், பச்சை மிளகாயை போடுவோம். கத்திக்கிட்டையும் நம்ம கீறி போடலாம், கைட்டையும் கீறி போடலாம் பச்சை மிளகாயை. இது கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி ரொம்ப ஒன்றும் வதங்கி வர வேண்டாம். தக்காளி ஒரு அரை வேக்காடு வந்துருந்தாலே போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போடுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு குழம்பு பொடி போடுவோம். இது நம்ம வீட்டில் அரைச்ச பொடி. கொஞ்சம் தனி மிளகா பொடி கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் நம்ம புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு உரப்பாக இருந்தால் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலே போதும். நம்ம குழம்பு வந்து கெட்டியாக தான் வைக்க போகிறோம்.
இப்போ இது காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளியை ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் நம்ம. ரொம்ப தண்ணி எனக்கா வைக்க போகிறதில்ல. நான் ஏற்கனவே வெள்ளைப்பூண்டு குழம்பு போட்டிருப்பேன், குக்கரில் வச்சுருப்பேன். இப்போ நான் பாத்திரத்தில் வைக்கிறேன். குக்கரில் வச்சோம்னா ஒரு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அதிலே வெள்ளைப்பூண்டு நல்லா குழைய வெந்துடும். நம்ம பாத்திரத்தில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா வத்த வேக வைக்கணும். வெள்ளைப்பூடு அப்போ தான் சீக்கிரம் வேகும். இப்போ நம்ம புளி ஊற்றிருக்கிறதுனால ஒன்றும் வேகாமல் இருக்காது, கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து வந்து வரட்டும். இப்போ ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். நல்லா குழம்பு நல்லா வற்றி வந்துடுச்சு. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சே நம்ம வேக வைக்கணும் இனிமேல். அப்போ தான் அந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் வேகும். ஏன்னா வெள்ளைப்பூடு வந்து குக்கரில் வந்த மாதிரிலாம் வேகாது, கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். பிறக்கி எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், குழஞ்சி போகாது. சுண்டை வத்தல் வந்து வெந்துடும். ஏன்னா நம்ம நல்லா வறுத்துட்டோம்ல, அதனால வறுக்காம போட்டோம்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மண்டை வெல்லம் போடுவோம். இது வந்து மண்டை வெல்லம். இது வந்து நான் காய்ச்சி வடிகட்டின மண்டை வெல்லம், மிச்சம் மண்டை வெல்லம் பாகு இருந்துச்சுல, அதை கொஞ்சம் கிணத்துல எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி புளிக்குழம்புகளுக்கு போடுவேன். கொஞ்சம் மண்டை வெல்லம் போட்டோம்னா புளிக்குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். புளிச்சாதம் புளிக்குழம்புக்கெல்லாம் நம்ம வந்து மண்டை வெல்லம் போடுற போது அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஒரு லேசாக புளிப்பு தன்மையோட இனிப்போட புளிப்பு இனிப்பு உரப்பு உப்பு இதெல்லாம் சேரும்போது அந்த குழம்பே சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பை குறைச்சி வச்சு வேக வைப்போம். குழம்பானா நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு வரணும்னா கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சிடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு நல்லா வற்றி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இது வந்து நம்ம தண்ணி எனக்கா குழம்பு வச்சு ஊற்றி சாப்பிட்றத விட இப்படி கெட்டியாக வச்சு நம்ம கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ சோறு, கொஞ்சங்கான குழம்பு ஊற்றி அவ்வளோ சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு நல்லா ஆறுன உடனே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்றத விட குழம்பு ஆறுன பிறகு சாப்பிட்டா தான் ரொம்ப ஒரு ருசியாக இருக்கும்.
இந்த வீட்டிலேயே நான் வந்து இந்த சுண்டை வத்தல் செஞ்சதுனால தான் நான் வறுக்கும் போது மூடி போட்டேன். மற்ற கடையில் வாங்குகிற வத்தெல்லாம் நம்ம மூடி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதில் 1 2 உடையாமல் கிடக்குது, முழு வத்தலாக கிடக்குது சுண்டை வத்தல். அது நம்ம எண்ணெயில் போட்ட உடனே டப்புன்னு சீடை மாதிரி வெடிச்சிருச்சு. அது பயந்துக்கிட்டே நான் மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சேன். ஏன்னா நான் மூடி வச்சிட்டோம்னா நமக்கு இந்த நல்லா வறுபட்டுருச்சு. இதெல்லாம் வந்து நல்லா வெந்து சுண்டை வத்தல் நல்லா குலோப்ஜாம் கணக்கா சாரத்து நல்லா குழம்பெல்லாம் உறிஞ்சிட்டு இருக்கு. இங்கே நல்லா ரொம்ப கசப்பு ஒன்றும் இருக்காது. நான் வந்து இதை வந்து நல்லா மோரில் ஊற போட்டு அள்ளி வச்சுருக்கேன். நம்ம சும்மா வறுத்தும் நம்ம பழைய கஞ்சி இருந்தால் குடிக்கலாம். ஆனால் நான் வந்து குழம்புக்கு போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வத்தல் எல்லாம் போட்டு வைக்கிற போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்க வந்து இந்த வத்தல்களை பிறக்கி சாப்பிடாட்டா கூட அந்த சாறு ஃபுல்லாமே குழம்புல இறங்கியிருக்கும். இந்த சுண்ட வத்தலோட சாறு வந்து அப்படியே குழம்புல இறங்கிரும். அவங்க குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டாலே போதும். இது தொட்டுக்கிறதுக்கு முட்டை வைக்கலாம். முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும், வடகம் நல்லாயிருக்கும். செஞ்சு இந்த மாதிரி புளிக்குழம்பு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தனி வெங்காயமும் போட்டு வைக்கலாம், வெள்ளைப்பூடும் வெங்காயமும் போட்டு வைக்கலாம். இதில் கருவாடு போட்டு வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். கருவாடு, நெய்மீன் கருவாடு இருந்து இதில் போட்டு வச்சோம்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.